Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, சரோஜாவின் வாழ்க்கை. தன்மானத்துக்காகவும் ஒரு வைராகியத்திலையும் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழணும்னு நினச்சோன்னா எப்படி வேணால் வாழலாங்க. அதுக்கு இந்த சரோஜாவோட வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு. கேட்போமா? இது நடந்து நாற்பது ஆண்டுகள் இருக்கும். ஊருக்கு ஒதுக்குப்புறம் காலியாக ஒருக்களித்து படித்திருக்கும் நிலங்களையும் சுற்றி வளைத்து போடுகிறவர்கள் இல்லாத காலத்தில் நடந்தது. இதுதான் நாம வாங்க போற நிலம் என்று திருவேங்கடம் காண்பித்த நிலத்தை பார்த்ததும் சரோஜாவுக்கு திக்கென்று இருந்தது. கண்ணு கெட்டிய தூரம் வரையில் அகலமாக விரிந்து ஈ காக்கா கூட தெரியாத வெட்ட வெளியில் கோவணத்தை போல ஒரு துண்டு நிலம். சரோஜா எதுவுமே பேசவில்லை. நம் கிட்ட இருக்கிற பணத்துக்கு இதுதான் வாங்க முடியும் சரோ. என்ன யோசிக்கிற? அக்கம் பக்கத்துல ஒரு வீடு கூட இல்லையே. ஆத்திர அவசரத்திற்கு குரல் கொடுத்தா கூட யாரும் வரமாட்டாங்களே. நண்டும் சிண்டுமா குழந்தைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்னு யோசிக்கிறேன் என்ற அவளுடைய குரலில் ஏதோ தயக்கம். கவலைப்படாத சரோ, இப்போ அப்படித்தான் இருக்கும். இப்போ நாம இருக்கிற தர்ம நகர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு தெரியுமா? எங்க பார்த்தாலும் ஒரே வயக்காடு. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு கிரவுண்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு போகுது. ஒருத்தர் கட்டினா மடமடன்னு எல்லாரும் கட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. திரும்பி வரும்போது அவள் எதுவும் பேசவில்லை. அவளுக்குள் எதிர்காலம் பற்றிய குழப்பம். ஏழ்மை எப்படியெல்லாம் கையை விரித்து விடுகிறது என்று யோசித்தாள். கண்களில் அரும்பிய நீரை கணவனுக்கு தெரியாமல் துடைத்து கொண்டாள். வரும்போது இருந்ததை விட வீட்டுக்கு போகும் வழி திரும்பும்போது நீண்டு கொண்டு இருப்பதைப் போல அவளுக்கு தோன்றியது. இரவு அவளுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு வகையில் திருவேங்கடம் சொல்வது சரி என்றே அவளுக்கு பட்டது. இவ்வளவு அவசரமாக வீடு கட்டுகிற நெருக்கடி அவளுக்கு ஏற்பட்டதற்கும் காரணம் இருக்கிறது. அவள் தான் தன் பள்ளியில் பணியாற்றும் இன்னொரு ஆசிரியை வீடு தேட சிரமப்பட்ட போது, என் பக்கத்து வீட்டு காலியா இருக்கு, உங்களுக்கு வேணும்னா வந்து பாருங்களேன் என்று அழைத்து வந்தாள். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாக தான் போய்கொண்டிருந்தது. அந்த teacher பெயர் லட்சுமி. அவர்கள் சுத்த சைவம். சரோஜாவின் குடும்பம் வாரத்துக்கு ஒரு முறை வசதிக்கு ஏற்றபடி மாமிசம் சாப்பிடுகிறவர்கள். லட்சுமி வீட்டில் இரண்டு பெண்கள். சரோஜாவுக்கு மாமியார் இருந்ததால் சௌகரியம். எனவே பள்ளி முடிந்ததும் சரோ வீட்டில்தான் ஆட்டம் பாட்டம் எல்லாம். ஒரு நாள் சரோஜாவின் மாமியார் கோழி குழம்பு வைக்கும்போது லட்சுமியின் பெண், இது என்ன, எனக்கும் வேணும் என்று கேட்டிருக்கிறாள். மாமியார் அந்த காலத்து மனுஷி, சூட்சமம் எல்லாம் அவளுக்கு தெரியாது. ஒரு துண்டை எடுத்து அவளிடம் சாப்பிட கொடுத்தாள். கிளம்பியது பூதம். அதற்கு பிறகு இரண்டு வீட்டுக்கும் மனஸ்தாபம். சரோஜா ரொம்ப சென்சிட்டிவ். ஜாடை மாடையாக லட்சுமி கொடுத்த பிரச்சனைகளை சரோஜாவால் சமாளிக்கவே முடியவில்லை. வேறு வீடு பார்க்கலாம் என்றால் லேசில் கிடைக்கவில்லை. எங்கே போனாலும் இது மாதிரி பிரச்சனை வந்துதான் தீரும். பேசாம வீடு கட்டிட்டு போயிடலாம் என்று திருவேங்கடம் யோசனை. இந்த நரகத்திலிருந்து விடுதலை கிடைச்சா போதும், பாம்பு பல்லியோட கூட குடித்தனம் நடத்தலாம் என்றுதான் சரோஜா மனமும் நினைத்தது. எவ்வளவு சிரமப்பட்டு சேகரித்த பணம். பள்ளிக்கூடம் சொர்ணபுரியில். தினமும் சரோஜா தர்ம நகரிலிருந்து நடந்தே சென்று பேருந்து கட்டணத்தை ஒரு உண்டியலில் போட்டு வைப்பாள். திருவேங்கடம் மதியம் சாப்பாட்டை தியாகம் செய்து அந்த பணத்தை தனியாக சேமித்து வைத்தார்.
ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் சேமித்த பணம் நிலம் வாங்குவது என்று முடிவானதும் இது என் பங்கு சேமிப்பு என்று மனைவி தந்த பணம் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சொற்ப வருமானத்தையும் தன்னிடம் ஒப்படைக்கும் மனைவி எப்படி சேமிக்க முடியும்? அவள் சொன்ன நிஜம் அவனுக்கு வலித்தது. தினமும் மாலை மூத்த மகளை அவள் கால் பிடித்துவிட சொன்னதற்கான காரணம் அப்போதுதான் புரிந்தது. ஆனால் அவளிடம் அவர் சேமித்த விதத்தை மூச்சு விடவில்லை. வீட்டு கட்டுமானம் தொடங்கியது. திருவேங்கடம் தனியார் கம்பெனி ஒன்றில் பணியாற்றினார். என்னென்ன கடன் வாங்க முடியுமோ அத்தனையையும் போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் திரட்டினார். சரோஜாவுக்கு இருபது பவுன் நகை இருந்தது. அதையில் வங்கியில் வைத்து ஒரு மூவாயிரம் தேறியது. எல்லாவற்றையும் போட்டு வீடு கட்ட தொடங்கினார். முடிந்த அளவுக்கு சிக்கனம் பிடித்தார். அப்போதெல்லாம் வேலைக்கு ஆள் கிடைக்காத நிலைமை இல்லை. எனவே மளமளவென்று வீடு மூன்று மாதத்தில் முடிந்தது. ஓட்டு வீடு, முன்பக்கம் நீண்ட வராண்டா, சுற்றி மூங்கில் வேலி. திருவேங்கடத்துக்கும் சரோஜாவுக்கும் வைராகியமும் தன்மானமும் அதிகம். சொந்த பந்தங்கள் யாரிடமும் ஒரு பைசா கை நீட்டி வாங்கக்கூடாது என்பதில் திடமாக இருந்தனர். வீட்டுக்கு குடிபோகும்போது பெரிய அளவில் ஒன்றும் செய்யவில்லை. பால் காய்ச்சி அவர்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு குடிபெயர்ந்து விட்டனர். நம்முடைய சொந்த வீடு இது, இது நமக்கே உரிமையானது என்கிற மகிழ்ச்சியில் எந்த குறையும் அவளுக்கு தென்படவில்லை. மின்சார வசதி இல்லை. லாந்தர் விளக்குடன் இருளில் போராட வேண்டும். தெருவிளக்கு என்று சிறிது வெளிச்சம் கூட இல்லாத பிரதேசம். மூத்த மகள் பூங்குழலி நான்காம் வகுப்பு, இரண்டாம் பெண் இயலிசை இரண்டாம் வகுப்பு, மூன்றாவது ஆண் குழந்தைக்கு இரண்டு வயது. சில நேரங்களில் பூங்குழலிக்கும் இயலிசைக்கும் யாருக்கு சிம்னி விளக்கு என்று சண்டை வரும். மற்றவள் பக்கம்தான் வெளிச்சம் தெரியுது என புகார் செய்வார்கள். ஒருவருக்கு ஒருவர் விளக்கை இழுக்கும் அவசரத்தில் சிம்னி சமயத்தில் உடைந்துவிடும். மாலையில் அதை மாட்டுவதற்கு பூங்குழலியும் இயலிசையும் கடைவீதிக்கு எடுத்துச் செல்வார்கள். அவர்கள் சிம்னி மாற்ற வந்திருப்பதை கூட படிக்கும் வசதியான மாணவர்கள் பார்த்துவிடக் கூடாது என்று பதுங்கி பதுங்கி செல்வார்கள். கவலைப்படாதே இயல், நாம படிச்சு பெரிய ஆளா ஆனா எல்லா வசதியும் நமக்கு கிடைச்சிடும். இன்னும் கொஞ்ச நாள்ல எலக்ட்ரிசிட்டி வந்துடும். அப்ப இந்த மாதிரி சிம்னி மாத்திர வேலை இருக்காது என்று பூங்குழலி ஆறுதல் சொல்வாள். மூங்கில் வேலி இருந்ததால் ஓரத்தில் வாதநாராயணன் கொம்புகளை கொண்டு வந்து நட்டார் திருவேங்கடம். அறுபட்ட முனையில் சாணம் வைத்து தண்ணீர் ஊற்றியதில் விரைவாக வேர்பிடித்து செழு செழுவென வளர்ந்தன. கொய்யா மரங்களையும் பூச்செடிகளையும் வேப்பங்கன்றுகளையும் கொண்டு வந்து நட்டார். பல் துலக்குகிற நீரை கூட வீணாக்காமல் அவற்றுக்காக செலவழித்து குடும்பமே வளர்த்தது. மக்கள் குடியேறாத பகுதி என்பதால் அடிக்கடி பாம்புகள் நடமாட்டம் இருக்கும். சில நாட்களில் அந்த இடம் நிழல் பிரதேசமாக மாறியது. சரோ, நான் எலக்ட்ரிசிட்டி போர்டில் விசாரிச்சேன். கம்பத்துக்கு நாம பணம் கட்டினா கரண்ட் வந்துருமாம். உன்னோட நகையை மீட்ட பிறகு பார்த்துக்கலாம். மாலை வேளையில் பெண்கள் இருவரும் வீடு திரும்பியதும் விளையாட ஆள் கிடைக்காமல் திண்டாடுவார்கள்.
இயல் விவரம் தெரியாத பெண். பூங்குழலி கொஞ்சம் சாமர்த்தியம். கிளாஸ்ல எல்லோரும் பக்கத்து வீடு பக்கத்து வீட்டுக்காரங்களே, நமக்கு மாத்திரம் ஏன் அது இல்லை என்று இயல் வெள்ளந்தியாக கேட்பாள். சரோவுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாது. உறவினர்கள் யாராவது வந்தால் வீடே மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும். பூங்குழலியும் இயலிசையும் அவர்கள் கைகளை பிடித்து கொண்டு ஊருக்கு போகாதீங்க, இங்கேயே இருங்க என்று அடம் பிடிப்பார்கள். அவர்கள் கிளம்பும் போது அழுது ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். அவர்கள் பள்ளிக்கு சென்றதும் உறவினர்கள் நைசாக நழுவுவார்கள். ஊடகங்களோ பெரிய அளவில் பொழுதுபோக்கு அம்சங்களோ இல்லாத காலம். பிள்ளைகளை வாரம் ஒரு முறை வெளியில் சாப்பிட அழைத்துச் செல்லும் நடுத்தர வர்க்கத்தின் இன்றைய பழக்கம் புழக்கத்தில் வராத நாட்கள். சேலத்தில் பேருந்து நிலையத்தில் இருக்கும் ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கடைதான் பரிச்சயம். நகரத்துக்கு போவதே ஊருக்கு போவது மாதிரி. குழந்தைகளை தனிமை வாட்டுவது பெற்றோர்களுக்கு புரிந்தது. திருவேங்கடம் இரவு ஒன்பது பத்து மணிக்கு தான் திரும்புவார். சரோ குழந்தைகளுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு தூங்க வைத்துவிட்டு அவள் சாப்பிடாமல் கணவனுக்காக காத்திருப்பாள். சிம்னி விளக்கின் பல முறை படித்திருந்தாலும் சிவகாமியின் சபதத்தையோ பொன்னியின் செல்வனையோ புரட்டி கொண்டு இருப்பாள். வாழ்க்கையில் ஜெயித்தாக வேண்டும் என்கிற வேட்கை அவளை சுறுசுறுப்புடன் இயங்க வைத்தது. மாமியார் அவ்வப்போது பேச்சு துணைக்கு இருப்பதே பெரிய ஆறுதல். குழந்தைகளின் தனிமையை புரிந்து கொண்டு திருவேங்கடம் ஒரு நாய்க்குட்டி எடுத்து வந்தார். சாதி நாயெல்லாம் இல்லை, நாட்டு நாய்தான். ஆனால் இருபத்தி ரெண்டு நகம். அதிக நகம் இருந்தால் ரோஷமாக இருக்குமாம். மணி என்று அதற்கு பெயரிட்டார்கள். மூன்று குழந்தைகளுக்கும் அந்த குட்டியோடு தான் விளையாட்டு. அது வளரும் வரை அவர்களுக்கு நல்ல பொழுதுபோக்கு. ஆனால் விலங்குகள் குட்டியாக இருக்கும்போதுதான் விளையாடுகின்றன. மனிதன் மட்டும்தான் வளர்ந்த பிறகும் வெவ்வேறு விதமாக விளையாடுகிறான். மணி வளர்ந்ததும் மறுபடியும் குழந்தைகளை தனிமை சுற்றி கொண்டது. இப்போது மூன்றாவது குழந்தை சுடரும் நர்சரி பள்ளி செல்ல வேண்டிய வயது வந்துவிட்டது. இருட்டில் திருவேங்கடத்தின் தாயாரும் சமயத்தில் தடுமாற்றம் ஏற்பட்டது. நிறைய பேர் அருகில் இருக்கும் நிலங்களை வாங்குவதற்காக பார்க்க வருவார்கள். அப்போதெல்லாம் திருவேங்கடமும் சரோவும் யாராவது குடிவந்து விடுவார்கள் என்று ஆசையாக எதிர்பார்ப்பார்கள். ஆனால் மின்வசதி கூட இல்லை என்பது தெரிந்ததும் அவர்கள் வந்த வேகத்தில் நடையை கட்டுவார்கள். வீட்டுக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகின்றன. அந்த பரந்த பொட்டல் காட்டில் அவர்கள் வீடு மாத்திரம் மினுக் மினுக் என எரியும் சிம்னி விளக்குடன் இரவில் ஒற்றை கால் கொக்காக இருந்தது. எப்படியோ சிரமப்பட்டு பணம் சேர்த்து இபி ஆபீஸில் மின் கம்பத்துக்கான பணத்தை திருவேங்கடம் கட்டிவிட்டார். அதற்காக ஓராண்டு அதிகமான விற்பனையை செய்து ஊக்கத்தொகையை அவர் ஈட்ட வேண்டியதாக இருந்தது. கட்டிய பிறகு நடையாக நடந்து கம்பத்தை கொண்டு வந்தார். ஒரு கட்டத்தில் அவர் முகத்தை தினமும் பார்த்து அலுத்து போனதால் அவசர அவசரமாக கம்பம் நடப்பட்டது. இப்போது மின்சாரத்தில் இயங்கும் வானொலி, வாசலில் விளக்குகள் என வீட்டுச் சூழல் ஒளிமயமானது. கொஞ்சம் இறுக்கம் தளர்ந்தது. ஒரு நாள் மாலை ஒரு தம்பதியினர் புரோக்கரோடு பக்கத்து நிலத்தை பார்க்க ஆஜரானார்கள். நடுத்தர குடும்பம். கணவன் மனைவிக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று ஆசை. நிலத்தை பார்த்தவர்கள் நேராக திருவேங்கடம் வீட்டுக்கு வந்தார்கள்.
அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் திருவேங்கடம் வீட்டிலிருந்தார். அவர்கள் தங்களை அறிமுகம் செய்து கொண்டார்கள். அவர் பெயர் வாசுதேவன், அந்த அம்மா பெயர் பார்வதி. திருவேங்கடம் வீட்டிலிருந்த இரண்டு இரும்பு நாற்காலிகளையும் இழுத்து போட்டு அவர்களை அமர வைத்தார். அவர் மரஸ்டூலில் இடுக்கிக் கொண்டு உட்கார்ந்தார். நாங்க பக்கத்தில் இருக்கிற நிலத்தை வாங்கலாம்னு இருக்கிறோம், உடனடியா வீடு கட்ட போறோம் என்று அவர்கள் சொன்னதும் சரோஜாவுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. கொஞ்சம் குடிக்க தண்ணி தரீங்களா என்று பார்வதி கேட்டாள். உள்ளே ஓடி அவசர அவசரமாக தண்ணீரை சொம்பில் கொண்டு வந்து கொடுத்தாள் சரோ. வற்புறுத்தி இருவருக்கும் தேநீர் தயாரித்து கொடுத்தாள். பூங்குழலியும் இயலுக்கும் ஆனந்தம் தாங்க முடியவில்லை. நமக்கும் பக்கத்து வீடு வரப்போகிறது, அவங்களோட விளையாடலாம். பல்லாங்குழி, பாண்டி, தாயம்னு எத்தனை நாள் நமக்குள்ளேயே விளையாடிக்கிட்டு இருக்கிறது என்று பூரிப்படைந்தார்கள். இரண்டு நாட்கள் கழித்து நிலத்தை வாங்கிவிட்ட செய்தியுடன் அவர்கள் வந்தார்கள். விரைவிலேயே வீடு கட்டப்போவதாக சொன்னார்கள். முதல்ல கிணறு தோண்டிருங்க, அப்பதான் கட்டுமான வசதிக்கு சரியாயிருக்கும் என்று திருவேங்கடம் ஆலோசனை சொன்னார். அவர் கிணறு தோண்டிய அனுபவத்தில் அவரே நல்ல நாள் பார்த்து நிலத்தை மார்க் செய்து கிணறு தோண்டும் பணியாளர்களையும் ஏற்பாடு செய்தார். கிணறு தோண்டும் பெருமாளும் மொழுக்கனும் குடிக்க தண்ணீர் முதல் களிக்கு தொட்டுக்க பச்சை மிளகா வெங்காயம் வரை திருவேங்கடத்தின் வீட்டில்தான் வாங்குவார்கள். ஏதோ தங்களுக்காக கிணறு வெட்டுவதைப் போல அந்த பணியை தவறாமல் திருவேங்கடமும் சரோஜாவும் மேற்பார்வை பார்த்து வந்தார்கள். ஒரு நாள் வேட்டு வைக்கும்போது பறந்து வந்த கல் பெருமாளின் நெற்றியில் காயம் ஏற்படுத்த அவன் ஒழுகும் இரத்தத்துடன் கையை வைத்து அழுத்தி பிடித்து கொண்டே ஓடி வந்தான். நல்ல வேளை அன்று உள்ளூர் தினம் என்பதால் திருவேங்கடம் வெளியூருக்கு விற்பனைக்கு போகாமல் வீட்டிலிருந்தார். பதறிப்போய் வீட்டிலிருக்கும் மருந்தை எடுத்து வந்து பெருமாளின் காயத்தை டெட்டால் போட்டு கழுவி மருந்து போட்டார். வாசுதேவனும் பார்வதியும் அடிக்கடி வருவார்கள். கிணற்றில் தண்ணீர் வந்ததும் கட்டுமான பொருட்களை கொண்டு வந்து இறக்கினார்கள். நிலத்தின் மூலையில் ஒரு சின்ன குடிசை போட்டு கட்டுமான பணியை மேற்கொள்ளவும் தங்கி பார்த்து கொள்ளவும் ஒரு தம்பதியினரை குடியமர்த்தினார்கள். கதவுக்கு தேவையான மரங்கள், சிமெண்ட் மூட்டைகள் போன்ற முக்கியமான பொருட்களை எங்கே வைப்பது என்று யோசித்தார்கள். திருவேங்கடம் தானே முன்வந்து, எங்க நிலத்துல வச்சுக்கோங்க, வேலி இருக்கு, யாரும் எடுக்க மாட்டாங்க என்று கூற தூசியும் தும்புமாக அந்த வீட்டு தோட்டம் ஆகி போனது. சில நாட்கள் திருவேங்கடம் இல்லாத போதும் வாசுதேவன் வருவார். மதிய வேளையில் சாப்பிடாமல் வந்தால் பழங்களை கொடுத்தும் தேநீர் தயாரித்து கொடுத்தும் சமயத்தில் போண்டா போட்டும் சரோஜாவின் மாமியார் உபசாரம் செய்வார்கள். நிறைய பேர் கட்டுமானத்தில் வேலை செய்தார்கள். அவர்கள் உடைமாற்றிக் கொள்வது, முகம் கழுவிக்கொள்வது, குடிநீர் அருந்துவது எல்லாம் இவர்கள் வீட்டில்தான். பக்கத்து வீடு வரப்போகிறது என்கிற மகிழ்ச்சியில் கொஞ்சம் கூட மனம் கோணாமல் அவர்களுக்கு தேவையானதெல்லாம் அந்த குடும்பம் செய்தது. வாசுதேவன் தம்பதிக்கு ஆரம்ப பள்ளியில் படிக்கும் இரண்டு குழந்தைகள் இருப்பதும் தெரிய வந்ததும் சரோவின் உற்சாகமும் சகிப்புத்தன்மையும் அதிகரித்தன. பூங்குழலியும் இயலும் பள்ளியில் உள்ள தோழர்களிடம், எங்க வீட்டில் இப்ப கரண்ட் வந்துருச்சு, எங்க துணியெல்லாம் சலவை செஞ்சுதான் போட்டுக்கிறோம் என்றும் எங்களுக்கும் பக்கத்து வீடு வரப்போகுது என்றும் ஜம்பம் அடித்து கொண்டார்கள். ஒரு நாள் பார்வதி மட்டும் நிலத்தை பார்வையிட மாலை வேளையில் வர மழை பிடித்து கொண்டது. இரண்டு மூன்று மணி நேரம் கடுமையான மழை.
அப்போதுதான் ஒரு பக்கத்து சுவரை பூசி இருந்தார்கள். திருவேங்கடம் வீட்டில் இருந்த தார்பாயை கொடுத்தனுப்பினார். பூசிய பகுதி பாதிக்கப்படாமல் தார்பாய் போர்த்தப்பட்டது. மழையில் மின்தட்டும் ஏற்பட்டது. பார்வதி அந்த இரவில் தனித்து போவது என்பது சிரமம். அவர்கள் வீடு அம்மாப்பேட்டையில் இருந்தது. பாட்டி அவசர அவசரமாக உப்புமா கிண்ட சரோஜா வற்புறுத்தி பார்வதியை சாப்பிட வைத்தாள். எங்களுக்கும் உப்புமா என்று அடம்பிடித்த பிள்ளைகளை அடக்கிவிட்டு பார்வதிக்கு பரிமாறினாள். கடுமையான பசி இருந்திருக்க வேண்டும். பார்வதி ரசித்து ருசித்து சாப்பிட்டாள். கணவன் வராவிட்டால் அங்கேயே தங்குமாறு சரோ வற்புறுத்தினாள். ஒன்பதரை மணி வாக்கில் வாசுதேவன் வர குடையை கொடுத்து வழியனுப்பி வைத்தார்கள். வாசுதேவனும் பார்வதியும் விவரம் தெரிந்தவர்களாக இருந்ததால் ஒட்டு வீட்டுக்கு திட்டமிட்டு இருந்தனர். பூங்குழலி அம்மாவிடம், அம்மா அவங்க வீடு மாடி வீடாமா, நாம ஏமா மாடி வீடு கட்டல என்று விவரம் புரியாமல் நச்சரிப்பாள். நாமளும் சீக்கிரம் கட்டிடலாம் கண்ணு என்று சரோ சமாதானப்படுத்துவாள். வீடு முடியும் கட்டத்தை நெருங்கியது. ஏற்கனவே திருவேங்கடம் மின்கம்பத்தை நட்டு இருந்ததால் எளிதில் மின் வசதி வாசுதேவனால் பெற முடிந்தது. எனவே இருட்டில் தடுமாறும் இக்கட்டு அவர்களுக்கு ஏற்படவில்லை. மாலை வேளையில் மிச்ச சொச்ச வேலைகளை கண்காணிக்க வந்த வாசுதேவன், வீடு முடிய போகுது, ஒரு நல்ல நாளா பார்த்து கிரகப்பிரவேசம் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் என்று சொன்னார். பக்கத்து வீட்டில் கிரகப்பிரவேசம் என்றால் எந்த பாவாடை சட்டையை அணிந்து கொள்வது என்று கூட பூங்குழலியும் இயலிசையும் முடிவு செய்திருந்தார்கள். இருப்பதிலேயே பளிச்சென்று உள்ளதை எடுத்து வைத்திருந்தார்கள். சரோவும் கல்யாணப்பட்டு புடவையை சலவை செய்து வைத்து கொண்டாள். அந்த புடவையை அவளுக்கு சென்டிமெண்டாக நல்ல புடவை, அது கட்டினால் எல்லாம் நன்றாக நடக்கும் என்று நம்புவாள். திடீரென ஒரு நாள் மாலை பக்கத்து வீட்டுக்கு இரண்டு வாழை மரங்கள் குலையுடன் வந்து இறங்கின. அவற்றை ஆட்கள் கட்டி கொண்டு இருந்தார்கள். வாசுதேவன் உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டு இருந்தார். முகப்பில் வண்ண சீரியல் விளக்குகளை மாட்டினார்கள். சரோவுக்கும் திருவேங்கடத்துக்கும் அதிர்ச்சி. நம்ம கிட்ட சொல்லாம கிரகப்பிரவேசம் வச்சுட்டாங்களோ என்று அவர்களுக்கு துக்கம். இருக்காது, சொல்லிட்டோம்னு நினைச்சு மறந்திருப்பாங்க, காலையில வந்து கூப்பிடுவாங்க என்று அப்போதும் சமாதானப்படுத்தி கொண்டனர். யாராவது வந்து கூப்பிடுவார்கள் என்று பத்து மணி வரை எதிர்பார்த்தார்கள். ஆனால் யாரும் வரவில்லை. விடியும் போது பக்கத்து வீட்டில் பூஜைக்கான மந்திரங்கள் ஒலிப்பது காதில் விழுந்தன. நல்ல கூட்டம், நிறைய பேர் அன்பளிப்புகளோடு வந்த வண்ணம் இருந்தனர். பூங்குழலிக்கும் இயலிசைக்கும் பெருத்த ஏமாற்றம். ஒரு நாள் பள்ளிக்கு மட்டம் போட்டுவிட்டு கலர் பாவாடையோடு ஜாலியாக இருந்திருக்கலாமே, ஏதேனும் இனிப்பு சாப்பிட்டு இருந்திருக்கலாமே என்றெல்லாம் ஏக்கம். திருவேங்கடமும் சரோவும் பக்கத்து வீட்டினர் நம்மை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதை நேரம் செல்ல செல்ல புரிந்து கொண்டனர். திருவேங்கடம் அன்று சற்று தாமதமாகத்தான் அலுவலகம் கிளம்பினார். அவ்வளவு சோர்வு. மனைவியிடம், குழந்தைகளை சமாதானப்படுத்து, ரொம்ப எதிர்பார்ப்பை வளர்த்துக்கிச்சிங்க, நான் வரும்போது அதுங்களுக்கு ஸ்வீட் வாங்கியாரன் என்று சொல்லியவாறு மிதிவண்டியில் ஏறினார். சரோவுக்கு அடிவயிறு எரிந்தது.
அவள் மதியம் உணவருந்த வீட்டுக்கு திரும்பினாள். பள்ளியும் வீடும் அருகருகே இருப்பதால் மதிய சாப்பாடு வீட்டில்தான். பக்கத்து வீட்டை கடந்துதான் வர வேண்டும். யாரும் பார்த்துவிடக்கூடாது என்று தலையை குனிந்தவாறே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். அவளுக்கு அழுகை அழுகையாக வந்தது. ஏழெட்டு மாசம் எப்படியெல்லாம் உபசரிச்சோம் என்று நினைத்து கொண்டாள். அவள் வேலிப்படலை திறந்து கொண்டு வீட்டுக்குள் வரும்போது பக்கத்து வீட்டில் மதிய விருந்து முடிந்து வீசி எறியப்பட்ட எச்சில் இலைகள் நான்கைந்து தங்கள் வீட்டில் முன் கிடப்பதை பார்த்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம என்னதான் கஷ்டப்பட்டாலும் என்னதான் இது பண்ணாலும் நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்தாகணும். யாருக்காகவும் நம்ம விழுந்து விழுந்து உதவி பண்ணால் கடைசியில் நம்மளை எச்சலை மாதிரி தூக்கி தான் எரியவாங்கங்கிறதுக்கு இந்த ஒரு கதை நல்ல உதாரணம். இந்த மாதிரி ஒரு பக்கத்து வீடு இவங்களுக்கு தேவையா? கண்டிப்பாக தேவையில்லை. இவங்க இவ்வளோ நாள் எப்படி இருந்தாங்களோ அப்படியே வாழ்ந்துட்டு போகலாமே. அந்த குழந்தைகளும் அந்த ஆசை இல்லாமையே இருந்திருக்குமே. நிறைய பேர் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நல்லா யூஸ் பண்ணிட்டு டக்குன்னு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இது அந்த காலத்திலேயே நடந்திருக்கு. அப்போ இந்த காலத்தில் சொல்லவா வேணும்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.